விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கக்கூடிய குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியின் படப்பிடிப்பின் போதே Priyanka வுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு செட்டை விட்டு வெளியேறினாங்க மணிமேகலை. பின்னாடி இந்த விவகாரம் குறித்து சம்பந்தப்பட்டவர்கிட்ட நேரடியாக பேசாம சோசியல் மீடியாவில் பதிவிட்டு பிரச்சனையை வெடிக்க வச்சாங்க. அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினாங்க. ஆரம்பத்தில் இந்த விவகாரம் குறித்து பேசிய விஜய் டிவியினுடைய பிரபல தொகுப்பாளரான MaKaPa ஆனந்த், இது தனிப்பட்ட இரண்டு நபர்களுக்கு இடையிலான பிரச்சனை, இன்னைக்கு அடிச்சுப்பாங்க நாளைக்கு சேர்ந்துப்பாங்க, இது பத்தி எல்லாம் நம்ம பேச வேணாம், இது நாட்டுக்கு முக்கியமான பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா மணிமேகலைக்கு ஆதரவா பலரும் கருத்து தெரிவித்து வந்த நிலையில விஜய் டிவியை சேர்ந்த பலரும் Priyanka விற்கே ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மணிமேகலை மெச்சூரிட்டி இல்லாம தன்னை மக்கள் மறந்து விடுவார்களோ அப்படின்ற பயத்துல மணிமேகலை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாங்கிக்க முடியாத மணிமேகலை தன்னுடைய கணவர் கூட சேர்ந்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல யாருடைய பெயரையுமே குறிப்பிடாம தனக்கு எதிராக பேசிய அனைவரையுமே சொம்பு அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்ற மாதிரி டயலாகும் சொல்லியிருப்பாங்க. மணிமேகலையின் இந்த பேச்சால கடுப்பான MaKaPa ஆனந்த் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு செருப்பு புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. இதன் மூலமா தன்னுடைய நெருங்கிய தோழியான Priyanka வுக்கு ஆதரவு தெரிவிக்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காரு. இந்த நிலையில விஜய் டிவி மூலமா பிரபலமடைந்த டிஜே பிளாக்குமே கூட மணிமேகலையோட இந்த பதிவால எரிச்சல் அடைஞ்சு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில அதகலம் பண்ணிருக்காரு. MaKaPa வெறும் செருப்பை மட்டும் தான் போட்டிருந்தாரு. டிஜே பிளாக் அதுக்கும் ஒரு படி மேலே போயிட்டு MaKaPa ஆனந்தருடைய பதிவால தான் கவரப்பட்டதாகவும் தங்களை சுத்தி அமானுஷ்ய சக்திகள் நெருங்காம இருக்க இதுதான் சிறந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் செருப்புகளுடன் துடைப்பம் உள்ள புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம Priyanka வுடைய ஆதரவாளர் ஒருத்தர் MaKaPa ஆனந்துக்கு சப்போர்ட் பண்ற வகையில செம்புக்கு எதுக்கு மரியாதை அப்படின்ற மாதிரி ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்திட்டு இந்த செருப்பு எடுத்து ஸ்டோரி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு MaKaPa ஆனந்த் போட்டதை மென்ஷன் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதையுமே தன்னுடைய இன்ஸ்டாகிராமுடைய ஸ்டோரியில ஷேர் பண்ணி மணிமேகலைக்கு எதிராக தான் தான் செருப்பு வச்சு ஒரு போட்டோ போட்டேன் அப்படின்றத MaKaPa ஆனந்த் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில மணிமேகலைக்கு எதிராக விஜய் டிவியை சேர்ந்த பல பிரபலங்கள் Priyanka வுக்கு ஆதரவா at the same time Manimegalai attack பண்ற விதத்துல இந்த மாதிரி ஸ்டோரிஸ் போஸ்ட்னு அந்த மாதிரி இறங்கியிருக்காங்க. இந்த விவகாரம் இப்படியே நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த விஷயத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காம டிங் ஆயிடுங்க.